கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய கிரிக்கெட் அணியின் முக்கிய வீரரான hardik pandya மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. அதுல தற்போது இன்னும் ஒரு விமர்சனம் ஆட் ஆகியிருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணாவது டி டுவெண்டி போட்டி ராஜ்கோட் மைதானத்துல நேற்று நடந்தது இல்லையா? இந்த போட்டியில முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி விக்கெட் வீழ்ச்சிக்கு அப்புறம் இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தது. வருண் சக்கரவர்த்தி அபாரமா பந்து வீசி இருபத்தி நான்கு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாரு. அடுத்து இந்திய அணி நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கை நோக்கி ஆட வந்தாங்க. பவர் பிளே ஓவருக்குள் இந்திய அணியின் முதல் மூன்று பேட்ஸ்மேன்கள் வரிசையா ஆட்டம் இழந்தாங்க. சஞ்சு சாம்சன் மூணு ரன்களையும், அபிஷேக் சர்மா இருபத்தி நான்கு ரன்களையும், சூரியகுமார் யாதவ் பதினான்கு ரன்களும் எடுத்து அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தாங்க. கடந்த போட்டியில இந்திய அணியை வெற்றிக்கு கூட்டு போன திலக் வர்மா பதினெட்டு ரன்கள் எடுத்திருந்த நிலையில அவரும் ஆட்டம் இழந்தார். அதன் பின் hardik pandya மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேரும் ஆட வராங்க. ரெண்டு பேரும் ஆமை வேகத்துல ஆடி பந்துகளை தான் வீணடிச்சிட்டு இருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தர் ஆறு ரன் எடுத்திருந்த நிலையில அவுட் ஆயிட்டாரு. அடுத்து வந்த அக்ஷர் பட்டேல் பதினஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்து வெளியேறாரு. முழு நேர பேட்ஸ்மேனாக இந்த போட்டியில சேர்க்கப்பட்ட துருவ் ஜுரல் எட்டாம் வரிசையில தான் களமிறங்குறாரு. அப்போ இந்திய அணியின் வெற்றிக்கு பதினாறு பந்துகள்ல நாற்பத்தோரு ரன்கள் தேவை அப்படிங்கிற நிலைமை இருந்தது. அதுவரை hardik pandya ரொம்ப நிதானமா ஆடிட்டு இருந்தாரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்கன்னா நூறை கூட எட்டல. அதுக்கப்புறம் hardik pandya ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு. அந்த ஓவரின் முடிவில் துருவ் ஜுரல் ஒரு ரன் மட்டும் ஓட வாய்ப்பு கிடைச்சது. அந்த ரன்னுக்கு hardik pandya ஓடி இருந்தா துருவ் ஜுரல் அடுத்த ஓவர்ல முதல் பந்துல இருந்தே பேட்டிங் பண்ணியிருப்பாரு. ஆனா துருவ் ஜுரலுக்கு ஸ்ட்ரைக் கொடுக்க கூடாதுன்னு முடிவு செய்த hardik pandya தன்னோட பத்தொன்பதாவது ஓவரின் முதல் பந்துல இருந்து பேட்டிங் ஆட முடிவு செய்து அந்த ஒரு ரன் ஓட மறுத்தாரு. ஆனா துருவ் ஜுரல் எதிர்பக்கத்துல அந்த ஒரு ரன் ஓடுறதுக்கு ரொம்பவே தயாரா இருந்தாரு. hardik pandya ஓடாம அப்படி நின்னுட்டாரு. இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. எப்பவுமே வந்து hardik pandya அப்படிதானே ஓவர் ஆட்டிடியூட் காட்டுவாரு, என்னவோ கேம் வந்து இவர் கையால தான் முடியணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து இவருக்கு இருந்திருக்கு. நிறைய ஆட்டங்களையும் அதை நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் இங்க துருவ் ஜுரேல ரொம்ப பயங்கரமா பழி வாங்கியிருக்காரு. சரி, கடைசி ரெண்டு ஓவர்களை நாற்பத்தொரு ரன்கள் தேவை அப்படிங்கிற நிலையில சரி hardik pandya வந்து இதுக்காக தான் ஆட்டிடியூட் காட்டியிருக்காரு, கண்டிப்பா வந்து எப்படியாவது அடிச்சு கொடுத்து ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சா அதுதான் அங்க நடக்கல. கடைசி ரெண்டு ஓவர்களை நாற்பத்தொரு ரன்கள் தேவை அப்படிங்கிற நிலையில ஒவ்வொரு ரன்னும் ரொம்பவே முக்கியம். ஒருவேளை பின்வரிசை வீரர்கள் மட்டும் மறுமுனையில பேட்டிங் செய்யறாங்க அப்படிங்கிற பட்சத்துல hardik pandya மாதிரி ஒரு அதிரடி பேட்ஸ்மேன் அந்த பின்வரிசை வீரருக்கு ஸ்ட்ரைக் கொடுக்க மறுத்திருக்கலாம். ஆனா துருவ் ஜுரேல் ஒரு பேட்ஸ்மேன் தானே, அவரும் கூட சில சிக்ஸர்கள் அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா hardik pandya நான் தான் இந்த போட்டியை முடிச்சு வைப்பேன் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த ஒரு ரன்னை ஓட மறுத்தாரு. சரி, அடுத்த ஒரு ஓவர் ஆட்டத்தை முடிச்சு வைப்பாருன்னு பார்த்தா பத்தொன்பதாவது ஓவரோட முதல் பந்திலேயே hardik pandya கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாரு. அந்த பதினெட்டாவது ஓவரின் கடைசி பந்துல ஒரு ரன் ஓட துருவ் தயாராகிட்டு இருந்த நிலையில அவருக்கு வாண்டடா ஸ்ட்ரைக்கை கொடுக்க மறுத்து துருவை பயங்கரமா அவமானப்படுத்துற வகையில நடந்துகிட்டாரு hardik pandya. அதோடு இல்லாம பத்தொன்பதாவது ஓவர்ல முதல் பந்துல தன்னோட விக்கெட்டை இழந்துட்டாரு. முப்பத்தஞ்சு பந்துகள்ல நாற்பது ரன்மே எடுத்து hardik pandya ஆட்டம் இழந்திருக்காரு. அதன் பின் இந்திய அணி இருபது ஓவர்களை ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலமா இங்கிலாந்து அணி இருபத்தாறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கிரிக்கெட்டை வந்து ஜென்டில்மேன் கேம்னு சொல்லுவாங்க. ஆனா hardik pandya மாதிரியான வீரர்கள் வந்து புகழ அடுத்த வீரருக்கு விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கேவலமான மனப்பான்மையோடு நிறைய இடங்களை வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதுவும் hardik pandya ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்காரு.
இந்த நிலையில அடுத்த கேப்டன் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி வேற பேசுறாங்க. ஆனா நிச்சயமா ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டனுக்குரிய எந்த தகுதியும் கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.